பொங்கலா உங்க பொலியோ ஒலியோன்னு சொல்லுங்க. அப்புறம் இல்ல திங்க.
ஏம்மா நீ இங்க திங்க தெரியாம இருக்கிறேன்.
பொங்கலோ உங்க சொல்லவே இல்லை.
ஆ
பொங்கலை சொல்லணும்.
பொங்கலோ உங்க புளியோ ஒளியோ, பொங்கலோ உங்க புளியோ ஒளியோ, பட்டி பெருக
பொங்கலா உங்க பொலியோ ஒலியோ உங்க
இந்த தட்டையா அப்படி நான் சூடு ஓட்டிக்கிறேன்.
பால் பானை உங்க பொங்கலோ உங்க புளியோ ஒளியோ, பொங்கலோ உங்க புளியோ புளியோ.
ஆ தண்ணி
வாய் கழுவுமா வாய் கழுவுன்னு சொல்லுங்க.
சோறு
வாய்கழுவுமா வாய்கழுவு, வாய் பொங்க சாப்பிடுமா பொங்க சாப்பிடு, வாய்கழுவுமா வாய்கழுவு, பொங்கலோ உங்க புளியோ ஒளியோ.
வாய் கழுவுமா வாய் கழுவு அப்படின்னு சொல்லணும். ஆமா
ஆ பொங்கல் பொங்கல்.
சோறு தின்னுமா
அப்ப பிரியாணியா இப்போ ஊட்ட முடியும், பொங்க தான் இப்போ ஊட்ட முடியும், வேற வழி இல்லை.
இருங்க. சோறு சோறு ஊட்டு எது இப்போ இந்த மாதிரி வீட்டுல இல்லைன்னா அதுக்குள்ள ஓடுற.
எப்பா ஒரு கையாலேயே ரெண்டு மூணு கூட்டுப்பா.
இல்ல ஏன்
ஆமா, ஒரு கை அள்ளிக்க
அந்த அந்த மாதிரி தண்ணி அடிச்சு எடுத்து வா. வேணுமே சொல்.
எல்லாத்துக்கும்.
தண்ணி மஞ்சள் தண்ணி தெளிக்கணும்.
டேய் எல்லாத்துக்கும் வளைச்சு வளைச்சு தண்ணி தெளிச்சுட்டு போயிட்டே இரு நீ.
இதுதான் ஊட்டியாச்சுல.
மஞ்சள் தண்ணி தெளி.
அது ஊட்டியாச்சு, எதுக்கு ஊட்டு?
மொதல் மஞ்சள் தண்ணி தெளிச்சுதான் சோறு ஊட்டணும்.
பொங்கச்சோறு பொங்கச்சோறு.
ஹலோ ஹலோ, ஏய் ஏய் ஏய்,
பொங்கலோ உங்க புளியோ ஒளியோ, பொங்கலோ உங்க புளியோ ஒளியோ, பொங்கலோ உங்க புளியோ ஒளியோ.
எப்பா இவதான் தின்ட்டாப்பா, விடுங்கப்பா.
ஆமா,
சும்மா ஒரு ரூபா சாப்பிட்டாலும் போதும்.
ஒவ்வொரு ரூபா சாப்பிடுவோம் மாடு.
லைக் டன்.
பொங்கலோ பொங்கல் பொலியோ
அதெல்லாம் யாருக்காவது முழுசா சொல்ல தெரியுதா? சொல்ல தெரிஞ்சவங்களே இல்லாம.
ஆமா பட்டி வேறுங்க பால் பானை உங்க போன வந்த உடையில
உன் வீட்டுக்கார சொல்ல சொல்ற பையனா வாயில்
பொங்கலோ பொங்கல்.
வழியோட வாங்க அப்படின்னு சொல்லணும்.
பொங்கலோ உங்க புளியோ ஒளியோ, பொங்கலோ
ஆமா
உன் வீட்டுக்கார சொல்ல சொல்ல பையன்
உங்க புளியோ ஒளியோ.
கோபி கோபி ஒரு
என்ன
அவர் போய் சொல்லிட்டு வாங்கங்கிறாரு.
சூடத்தை இதுல போடுறான். இதுல ஒரு சூடத்தை
ஆ
ஏன் அப்ப சொல்லக்கூடாதா? ம், அவனே உட்காந்து சொல்ல சொல்லு.
எல்லா சூடத்தையும் எல்லா சூடத்தையும் எப்படி ஒரு எல்லா சூடத்தையும் எடுக்க முடியும்? கங்கு பட்டாலே எரியாதுல அது.
எங்க வீட்டில் வந்து காமன் நேரம் தம் கட்டி சொல்ற ஆள் எங்க கருங்கண்ணை ஆள் தான்.
அடே இவரு எப்படி
ஆமா வந்த கூட வழியோட ஓவா பார்த்தாங்கன்னு பட்டுன்னு ஓவா பொங்கலா உங்க பொலியா ஒளியங்க வாங்க.
அந்த ஆள் இல்லாம போயிட்டாரு. அவர் வாட்டு சொல்லிக்கிட்டே இருப்பாரு.
ஆ
அதாவது சொல்றதப்புறம் சொல்லிட்டு அப்படியும் பாங்க இப்படியும் பாங்க சொல்லக்கூடாது.
அப்ப சொல்ல முடியலையே. இப்ப பொங்கலோ உங்க பொங்கலோ உங்க பொங்கல் சாப்பிட்டியா, நல்லா இருந்துச்சா? நான் நான் யூடியூப்க்கு பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்கேன் மாட்டுகளை.
வெளில பத்தி வச்சிருக்காங்க.
ஆமா, பொங்கலோ உங்க பொங்கலோ உங்க பொங்கலோ உங்க வாய்களுமா வாய்கழுவு, சோறு தின்னுமா
அவ்வளோதான்,
சோறு தின்னுமா சோறு தின்னு, வாய் கழுவுமா
சோறு தின்னு,
ஒரு செகண்ட் நிக்குமா?
வாய் கழுவு, பொங்கலா உங்க பொலியா ஒளியா.
பொங்கலோ உங்க புளியோ ஒளியோ, பட்டிப்பானை வெறுக பால் பானை பொங்க, பொங்கலோ பொங்கோ.
பல்லு தான் காலைக்கு கையை கிளிக்குது.
இனிய மாட்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அண்ணியை காணவில்லை. அண்ணி அங்க இருக்காங்க, சாமி பொருளக்க இருக்காங்க.
இதான் பக்கத்து வீட்டுல சொல்லுவாங்க, அதை கேட்டுக்கிட்டு அப்படியே
பொங்கலோ உங்க புளியோ ஒளியோ, பொங்கலோ உங்க பொங்கலோ உங்க புளியோ ஒளியோ.
இது என்ன சாம்பிராணி கிடந்து தீய எரியுது.
ஆமா
இல்ல கொஞ்சம் எரிய இது போயிடுச்சு. கங்கு கம்மி.
இது மாதிரி ஆடாம அசையாம இருந்தா சுட்டு விட்டு கூட உள்ள விட்டுருவோம்.
பொங்கலோ உங்க ஓலியோ ஓலியோ.
ஒளியோ ஒளியோ பொங்கலா பொங்க.
பொங்கலோ உங்க புளியோ ஒளியோ பொங்கலோ உங்க பொங்கலோ உங்க.
வேற அவங்க எப்படி கூப்பிடுறாங்க?
இது பிடிச்சி எரியுது.
சரி, பொங்கல் சோறு கொடுமா, அங்கிட்டு போய்கிட்டே இருக்கிறேன்.
இல்ல, நான் தான் போட்டிருக்கேன்.
இந்த இந்த
பின்ன எந்த மாட்டு கூட்டில் அந்த கூட்டிட்டோம்.
அப்படியே இது எரிஞ்சுன்னா எப்படி இதாகும்?
இந்த அப்படியே தொட்டிக்கு வச்சு விட்டு வந்துரு எங்கிட்டு.
ஆமா,
அங்கிட்ட அந்த மாட்டுகளுக்கு
இது ஊட்டிட்டேனா?
அப்படியே அந்த மாட்டுக்கு ஊட்டிட்டு அங்க நம்ம மாட்டு கொண்டு போய் அங்க ஊட்டிட்டு
இது ஊட்டிட்டேன் ஊட்டிட்டேன்.
எல்லாத்துக்கும் ஊட்டியாச்சு.
வரணும். ஆ
அப்படியே அந்த கண்ணுக்குட்டியா
அதுக்கெல்லாம் தண்ணி தெளிச்சாச்சு. அந்த அங்க காட்டு, இங்க வேறு சூடத்தை கொட்டாத.
அப்பா
தூரம் கொட்டல, சாம்பிராணி
சாம்பிராணி கொட்டினா எப்படி எரியத்தான் செய்யும்.
இது இந்த தொட்டிக்கெல்லாம் வச்சுட்டியா?
ஊதி விடாத, ஆஃப் பண்ணு.
ஊத முடியலையா?
இந்தா
ஆமா, எல்லாத்துக்குமே ப- பெட்டி பொங்கு கல்லு.
ஊதுங்க. யாருக்கிட்ட
பொங்கல் சோறு கொண்டு கொடுப்பா, கண்ணுக்குட்டி ஊட்டிட்டு வரேன்.
ஊதி தூக்கிற மாட்டேன் எல்லாத்தையும்.
ஒரு சுழல் காற்று பூ என்று ஊதினேன் ஓடிவிட்டது.
கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டிக்கு வச்சுட்டோம்.
இந்த மாதிரி
தங்க
ஆ உட்காந்து
அவ இப்போ லேட்டஸ்ட் இன்னும் முப்பது நாள் ஆகல.
ஆளுதான் கூடி இருக்குது, ஒண்ணும் சொல்றதுக்கு ஆள் இல்ல.
அப்படியா?
ஆ ஆ
ஏன் செல்லுல இதெல்லாம் பதிஞ்சு யூடியூப்ல வராதானே?
ஆ
பொங்கலோ பொங்கல் பொழியோ பொழியான்ல.
லைவ்ல போட்டுக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் அதெல்லாம் இருக்கான். பொங்கல் வந்து மா
அங்க சவுண்டே விடாம விட்டுறாங்க, போற.
எங்க மாடு வாயை திறந்து பாத்தீங்களா?
பொங்கலா வாங்க பொலியா வழியா
உங்க ஓலியோ
பொங்கலோ உங்க புளியோ ஒளியோ பொங்கலோ உங்க புளியோ ஒளியோ சோறுதுனுமா சோறுதுன்னு வாய்களுமா வாய்களுது பட்டி வருக பால்பானை உங்க பட்டகனெல்லாம் நடுத்தரோட போக அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பட்டகனெல்லாம் பட்டுன்னு
பட்டுன்னு
படீர்னு போக
போக.
போயிடணும். ஆ
பட்டுன்னு போக படீர்னு போக என்னமோ சொல்லுவாங்க.
ஆமாம், பட்டகனெல்லாம் பட்டுன்னு போக,
பட்டகன்னு பட்டுன்னு போயிடணும்.
சொல்லிட்டு அப்படிம்பாங்க
பொட்டுன்னு கூட
தெருவுல
அப்படின்னு.
பட்டகனெல்லாம் பொட்டுன்னு போகட்டும்.
என்னது வந்த கூடையெல்லாம் தெருவோட போக.
பட்டக்கான பத்துன்னு போயிருந்தேன்.
வந்த உடையெல்லாம் தெருவோட போக. பொங்கலோ உங்க புளியோ ஒளியோ.
நல்லா வருவீங்க.
ஒரு லைட்டை கட்டி
இதுக்கு மேலேயுமா லைட் வேணும்? எப்படி சூப்பரா இருக்கு.
இல்ல, அங்க சாமி கிட்ட
எல்லாத்துக்கும் கேட்டு
பெரியவரா.
மாம்ஸ், உங்க ஊர்ல நைட்ல தான் பொங்கலோ பொங்கல் வைப்பாங்களா? இது மாட்டு பொங்கல் இப்பதான்ப்பா வைப்பாங்க. ஆமா. மாடுகளுக்கு என்ன உணவு கொடுக்கிறார்கள்? மாடுகளுக்கு வந்து பொங்கல் ஊட்டுவாங்க. பொங்கல் செஞ்சு பொங்கல் ஊட்டுவாங்க. பொங்கல் ஊட்டிட்டு தான் நாங்கள் சாப்பிடுவோம்.
பர்த்டே கேக் வெட்டுறோம்.
ஆமாம், பர்த்டேவுக்கு கேக்கு வெட்டுற மாதிரி இது மாட்டு பொங்கலுக்கு.
இதெல்லாம் சாப்பிட்றாப்பா. இந்த மாடு ஒண்ணுதான் சாப்பிடுது நல்லா. விட்டுருச்சுன்னா வாயை திறக்குதுல,
ஆமாம் ஆமாம், மாட்டை கண்டுபிடித்த நாள்னு நினைக்கிறேன்.
பார்த்து லைட் அடிச்சுக்காக.
அதனால தான் மாட்டு பொங்கல் கொண்டாடுறாங்க.
வாய் கழுவுமா, வாய் கழுவுங்க.
பொங்கலோ உங்க புளியோ வழியோ பொங்கலோ உங்க புளியோ வழியோ பட்டிப்பானை வெறுக பால்பானை பொங்க பொங்கலோ உங்க புளியோ வழியோ
பட்டி வேறுங்க பால் பானை பொங்க.
வாயை திறக்கிறாப்பா அவெல்லாம் நல்லா
சோறுதுமா சோறுதுன்னு வாய்களுமா வாய்களுவு பொங்கலோ உங்க. அவங்க இந்த டூலருக்கெல்லாம் ஊட்டுவாங்களா பொங்கல்? இங்கே வாரு என்னென்ன வணிக்கிருக்காங்க பார்த்துக்க.
செய்யற அலும்பு தாங்க முடியாது.
ஆ,
வாயை திற
உங்களோ உங்க
பொங்க உங்க பொலியோ வழியோ
இதெல்லாம் வாய் நல்லா திறக்கிறாப்பா.
அப்போ பகல் ஃபுல்லாக மாட்டை கட்டி தான் போட்டு இருப்பீங்களா?
நீ அதை பூரா அடிச்சு மிரட்டி வச்சிருக்கடா.
ஆமாங்க. அப்புறம் மாட்டை கட்டி மாட்டை என்ன பண்ணுவோம்?
உண்மை எங்க இருக்கிறதாங்க எங்க போய் காட்டிக்கிட்டு தெரியல மாட்டுக்கிட்டா.
பொலியோ வழியோ பொங்கலோ உங்க.
பொங்கலோ உங்க புளியோ ஒளியோ பொங்கலோ பொங்கல்.
இங்கதா
எல்லா மாடும் ஈஸியா வாயை திறக்குது.
இந்த ஆகுது.
முக்நாயகரை பிடிக்க வர்றாங்களா என்னமோ பண்ண போறாங்க முடிவு.
சரி, நான் ரெண்டு சோறு கொண்டு போய் அங்க ஊட்டிக்கிட்டு வாங்க பாப்பா வீட்டுக்கு.
அப்படியே எல்லாம் கிளம்புங்க.
வெளியோ வெளியோ பொங்கலோ உங்க
பொங்கலோ உங்க புளியோ ஒளியோ பொங்கலோ உங்க.
வாயில அப்படி சப்பிக்கட்டு. வார வாய் திறக்கவே இல்லை.
கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி
கண்ணு ஊட்டிக்கு கண்ணு குட்டிக்கு.
எங்க உங்க அம்மா வரலையா?
லிப்ஸ்டிக் எல்லாம் போட்டிருக்கியா? அழகா இருக்கியா?
வரவே இல்லை சுதா.
இந்தா அங்கே நின்றுக்கிட்டு இருக்குண்ணா உள்ள. அப்புறம்
அதான் லிப்ஸ்டிக் அப்படி வச்சிருப்பாரு.
இல்லையே. சுப்பிரமணி அகரங்க ஆடிக்கிட்டு இருக்காத பாருங்க.
உங்க உங்க வந்து
ஐயோ, இந்த ஏரியால இவங்க பண்ற
எங்க மாடு அங்கே பிள்ளைய தென்னை மரத்துக்கட்டியில தான் இருக்கும்.
போலாமா?
இந்த ஒரு வண்டி
வண்டியை இது பண்ணி வச்சுக்கிட்டு
ஆ சவுண்ட் வேற ஓவர்.
எந்த வண்டி?
அந்த அந்த அப்படியே தொட்டிக்கு ரெண்டு
வச்சுட்டே வச்சுட்டே வச்சுட்டே.
அடுப்பு போய்
அதை ஓட்டிக்கிட்டு திரியுறாங்க போ.
இந்த அடுப்புக்கு மஞ்சள் தண்ணி தெளிக்கிறோம்.
ஆ சரி, நம்ம சோறு மட்டை தண்ணி எடுங்க, அங்க போய் ஊட்டிட்டு வந்துருங்க.
இன்னும் கொஞ்சம் சோறு ஒரு கண்டி எடு.
எங்க அவன் கோபி?
கோபி தட்டை எடு.
எங்க பொங்கல் தருவா.
இங்கே ஆளும் மண்டையன்.
எப்படி போயிரியா? எப்படி போயிடலாமா?
இந்த இந்த மாட்டுக்கு இந்த மாட்டுக்கு கூட்டி விடல.
ஏன் எங்கிட்டே இருக்க?
எவன் சப்புன்னு அரைஞ்சு விடுங்க போய். லைட் அப்படிதான் அடிச்சுட்டு இருக்காங்க.
அண்ணா லைட் நீங்க தான் சொல்றீங்க, பின்னாடி வரலால ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
அப்படியா? ரைட் ரைட்டு, அடிக்கட்டு அடிக்கட்டு. இது உங்கள் ஊரில் உள்ள வீடா சுதன்னா? ஆமாம் சுரேஷ், திண்டுக்கல் மாவட்டம். இந்தா அங்கே லைட் எரியுதுல, அதான் நம்ம வீடு. காலையில் லைவ்ல பார்த்துருப்பிய வீட்டை. வரட்டும் வரட்டும்.
ஒரே ஒரு மாடு தான் இருக்கா?
ஒன்று தான் ஒன்று தான்.
கணக்கிலாம் தனியாக பிடிச்சி நான் அங்கேயே எட்டு இருக்கலாமே.
கண்ணுக்குட்டி இல்லை. ஆமாம், பார்த்து பார்த்து பார்த்து.
குடிப்பா ஒரு நிமிஷம்.
ம், ஒரு
இந்த மாவட்டம் தவிர வேற யாரும் பக்கத்துல போக முடியாது.
ஆமாம், லைட்டாக லைட்டாக.
வா வா இந்தா பொங்கலோ உங்க.
பொங்கலோ உங்க பொங்கலோ உங்க புளியோ ஒளியோ பொங்கலோ உங்க புளியோ ஒளியோ பொங்கலோ உங்க புளியோ ஒளியோ பட்டிப்பானை வருக பால் பானை உங்க
ம் சோறுதுன்னுமா சோறுன்னு பொங்கலோ பொங்க.
சோறுதுனுமா சோறுதுன்னு வாய்கழுவுமா வாய்கழுவு.
பள்ளியா தொட்டிக்கு போ, தொட்டிக்கு தண்ணி.
ம்,
இங்க பாரு
பொங்கலோ பொங்க.
பொங்கலோ உங்க புளியோ ஒளியோ பொங்கலோ உங்க.
அண்ணா, அதுல கொஞ்சம் பொங்கலை போட்டு விடுங்க.
எனக்கு ஊட்டுறேன்னு.
போட்டாச்சு போட்டாச்சு.
போட்டாச்சு போட்டாச்சு.
ஆ,
அது மாடு இல்லையா?
அவ்வளவுதான், ஒரு மாட்டு தானா?
அவங்களுக்கு தான் மாடு இல்லை, அவ்வளோதான்.
ஏ கண்ணுட்டி இல்லையா?
கண்ணுட்டி இல்லையா?
கண்ணுக்குட்டி தான் இல்லையே.
இரு, இல்ல புடிச்சிடுவாங்களா? அலைய முடியாது. வித்துருக்க வித்துருக்கன்னு பேசிவிட்டு அப்புறம் கண்ணுக்குட்டி இல்லையா?
ஒண்ணுதானே? ஆ
முட்டியாச்சு.
ஆ
கண்ணுக்குட்டி இல்லையான்னு கேட்கறத பத்தியா இல்லைங்களா? ம் போடு. செனையா தான் இருக்கு.
அப்படியே இதை போய் நான் வச்சிருப்பாங்க தின்னுட்டு வந்து
ஆ ஆ கார் பொங்கல் அடி வச்சு. இது கை மாட்டுக்கு ஊட்டி வச்சது. வா உடனே வந்து ட்ராப் பண்ற கார்ல.
வா, காலையில் போய் ஊசி ஓட்டு வந்துடலாம். போடக்காரம்மா கிட்ட
ம்
போடக்காரம்மா கிட்ட ஊசி ஓட்டு ஒரு பாக்கெட்டு மாத்திரை வாங்கணும்னா சரியா போயிடும்.
ஐயா லைட்டாக
ம், அதெல்லாம் போ, அந்த லைட்லாம் போட்டுட்டு வந்து சிட்டிக்குள்ளே போக முடியுமா?
பாவா
தண்ணி
ஆ ஆ,
ஒரு டவுட் பாவா, மியூசிக்கே இல்லாம ஆடுற எப்படி ஆங்க?
அது ஆடுவாங்க. லைட்டு லைட்டு மியூசிக்காக இருக்குல்ல.
மியூசிக் உள்ளார உள்ளார வைப்
ஆமாம், பாடல் சவுண்டு கேட்குறது சுதனண்ணா. அது அப்புறமேல் வந்து பார்த்தீங்கன்னா காப்பிரைட் கேட்கும்போது சாங்கை மட்டும் டெலிட் பண்ணிடுவேன் சுரேஷ், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கனரா பேங்கு
இப் இப்போ தான் சாமி கும்பிட போறீங்களா? சரி சரி. நான் அங்கிட்ட அடுப்பை பார்த்து சரி ஊட்டிட்டீங்களான்னு பார்த்தேன்.
சரி வாங்க சாமி, வா சாமி கும்பிடலாம்.
சாமி கும்பிடக்கூடாதுல.
அது அது சரி சரி அங்க பாரு, பாரு.
ஆ, ஏய் சாமி கும்பிட்டு ஆடுங்க. ஆ ஆ, ஆமாம், காளியங்கள்கிட்ட போயிருங்க.
சாமி தான் சாமி பொறுமையா இருக்குமாமா.
சாமி கும்பிட்டு காளியங்கள்கிட்ட போய் ஆடுங்க.
பஸ் ஸ்டாண்டு போய் ஆடுனா கூட ஒரு ஒரு வகையில பார்த்தரலாம். சும்மா அது என்ன பண்றது? கண்ணு வலிக்குது பாக்குறவங்க
மூணாவது மனுஷன் ப்ரோ நல்லா இருக்கீங்களா? புது உறவு நான் மூணாவது மனுஷன். வாங்க வாங்க மூணாவது மனுஷன். நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். ம், போகலாம்.
பாக்குறவங்க கண்ணு அங்கேருந்து வைக்கலே கண்ணு கூசுது எனக்கு.
ம்,
ம் ரோட்ல இங்கிட்ட எவனும் வரமாட்டாங்களா?
ஆப்போசிட்ல இருந்துச்சுன்னா வண்டி கண்ணு தெரியாமல் போயிருமா அவங்களுக்கு.
ஆ அதான் சொல்றேன்.
அவங்க போட்டு ஆடுறாங்க, என்ன பண்ணுறது? நான் இன்னொருத்தன் வந்துட்டேன்.
ஏ அந்த வீடு யாரும் எடுத்துக்க பெருமையா.
ஆமாம், இப்படியெல்லாம் வந்துட்டு கேங் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறது தான். புள்ளிங்கோ புள்ளிங்க குரூப்பு, எங்கள் ஊர் புள்ளிங்க குரூப்புங்க, பார்த்துக்குங்க. டூ வீலரில் வந்து அவள் அப்படி லைட் செட் பண்ணி வச்சுருக்காங்க. இருக்கிற அம்புட்டு லைட்டையும் தூக்கி மாட்டிருப்பாங்க போல இருக்குது. மூணாவது மனுஷன் எந்த ஊர்லேருந்து வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க?
நீங்க போலாம், நான் வந்து நிக்கிறேன்.
அட வாழ,
நான் அங்க உட்காந்துருக்கேன், என்னால காஞ்ச நிக்கலாம் முடியாது.
ஒன்றும் இல்லை, வா, அங்கே வரைக்கும் போயிட்டு வரலாம் வா.
நான் அங்க வந்துட்டு தான் வந்தேன் நான். எனக்கு பிடிக்கலன்னு.
எங்கே வந்துட்டு? ஆமாம், எல்லாத்தையும் லாக் பண்ணிட்டாங்க. ஆ ஓட்டு ஓட்டு.
சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கு நல்லா இருக்கு, அழகா இருக்கு. ஹாய் சொல்லு. ஹாய்
Hi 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 hi.
சிரிச்சிட்டு சொல்லு. ஈ சொல்லு. இந்தா பாப்பா இங்கே பாரு.
ஆ ஆ
ஈ சொல்லு.
ஈ சிரிங்க.
ஈ ஹாய் சொல்லு. ஈ சொல்லு.
அந்த முன்னா நீங்க கோயிலுக்கு வந்தப்ப வந்து சாமி கும்பிட போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். சாமி கும்பிட போ.
லைவா?
ம்,
எத்தனை பேர் இருக்காங்க? ஆமா,
பதினாறு பேர் பார்த்துருக்காங்க.
நந்தினி பாப்பாவோடது.
ஏ வாங்கப்பா, சாப்பிட்டுட்டு போவீங்க.
மாடு
ஏ நந்தினி, அட எல்லாம் சாப்பிடுங்க.
வீட்டில எல்லாம் உரண்டா சோறு சமைச்சு வச்சிருக்காவுல்ல. வீட்டில எல்லாம் உரண்டா சோறு, ஒரு பானை குழம்பு இருக்குது.
நீ நீ சாப்பிடு உக்காரு.
அதெல்லாம் தீர்த்து கொடுத்தாகணும் நான்.
தீர்த்து கொடுக்க வேணாம், நீ சோத்து தின்னுங்க தானே சாப்பிடு.
ஆமாம். ஆ
நான் கோபிகா கூட ஊருக்குள்ள போறேன்.
ஆ
சரி சாப்பிட்டு போவா. ஏ சாப்பிடுமா, வாமா இருமா.
எனக்கு பசிக்கல.
அட சோ சாறு சோறு மட்டும்.
எனக்கு பசிக்கல.
ஏன் பசிக்கல? இந்தா நீ பொங்கல் சாப்பிடு.
பொங்கல் மட்டும் கொஞ்சம் வாங்கி சாப்பிடு.
நீ தானே பொங்கல் நல்லா சாப்பிடுவீல்ல. எங்க அம்மா எங்க?
பொங்கல் வாங்கி சாப்பிட்றா.
சுதா எங்க?
இந்தாங்கண்ணா, இங்கே தான் கார்கிட்ட வந்து காரில் உட்காந்துருக்கவுல,
இங்க வாங்க நம்ம போலாம். எங்க? நான் கோபி.
சுதா எங்க?
காரில் உட்காந்துருக்கு.
ஏய் சோறு அதுக்கு மட்டும் இலையில
கோபியா கோபியா என்ன ஓட்டையா இருக்கு?
இலையில.
தம்பி இருப்பா.
பரவாயில்லையே, மரத்துல இன்னைக்கு நிறைய வவ்வால் தொங்குது.
எங்க தொங்குது?
சைக்கிளுக்கு
இருக்குதே.
ஓ.
இந்தா இங்க. இதுதான் குட்டியாக்கா. ஹோடி.
எங்க சுதா?
என்ன?
என்ன ஒரு கரண்டி சோத்துக்கு அதுக்கு ஒரு வாழைப்பழம் தேங்காய்.
இந்தாப்பா ஆயா அவருக்கு பத்திரமா போய் கொடுத்துருங்க.
ம் அப்புறம் எப்படி மறுபடியும் இங்கேருந்து போவ?
இந்தா.
என் செல்லியா கொண்டியா?
அண்ணா மாட்டு பொங்கல் வாழ்த்துக்கள்.
ஏ வா, சாப்பிடுவாங்க.
வாங்க வாங்க செல்வகுமார், இவர் தான் மச்சான், பார்த்துக்கோங்க.
என்னைய காட்டியா? ம்
இல்ல எங்க மாமா.
எங்க மாமா ஏயா? ம்
இல்லை உறக்கம் இல்லை நீதோ நீ உணர
இந்த சுதா.
ஓடிடுச்சு, எல்லாமே ஓடிடுச்சு.
மாட்டாயோ கண்ணீரண்டிலே.
எங்க
போயிட்டால இந்தா பாரு.
நானும் போறேன்.
எங்க ஊருக்குள்ள வராங்களா? போய் கூப்பிட வர போகணுமா?
நம்மளாம் வீட்டுலாம் இப்போ நடக்கலாம் சேலை இல்லை எனக்கு அவர்கிட்ட ஒருத்தர் கொண்டு போட்டு.
இரு, நான் இது வா சட்டியில இதுல எப்படி ஐயோ பொத்துக்குது.
யோசிச்சு யோசிச்சு.
இந்த
ஆமாம், இப்போ தட்டில் வை, தட்டில் வை.
ஐ எப்படித்தானா அறிவு எப்படி கவட்ட கவட்டையா பிரிஞ்சு வளர்த்துறாரோ நேற்றுக்கும்.
எடு எடு எடு, சுடுது. இந்த வா, இரு தேங்காய்.
போய் கொண்டு போயிட்டு உங்க அம்மாட்ட போய் கொடு. ஏ அம்மா அடிச்சாலும் தாங்க மாட்டேனா?
சரி நான் போய் கபடி மேட்ச் கபடி மேட்ச்
இந்தா
தேங்காய் கிலோ ஒட்டாகலாம்.
டென்ஷன் டென்ஷன். இந்த நண்பர்களே நண்பர்களே இந்த வீட்டுக்கு தான் போறேன்.
இந்தா கழுவு.
நண்பர்களே, எங்கே நண்பர்களே?
சோறு திங்காம அப்படி ஓடுதுங்க.
ம்
உட்காருங்க, நீங்க சோறு திங்க வாங்க வாங்க.
நான் சோறு ஒரு சுத்தி
அப்ப நான் ஒரு சட்டியா வடிச்சு வச்சிருக்கேன். மாட்டுக்கு அட்டை அடி போடு.
கண்ணீரண்டிலே வாங்க பொங்கல் சாப்பிடலாம் நண்பர்களே. பொங்கல் பொங்கல் வாழைப்பழம். யாருக்கு என்ன வேணும்? தேங்காய் சாப்பிட்றீங்களா? பொங்கல் சாப்பிட்றீங்களா? இனிய உணவர் திருநாள் இனிய மாட்டுப் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். வாங்க ரவிக்குமார், welcome welcome. அண்ணா இது எந்த ஊர் அண்ணா? இது வந்து திண்டுக்கல். சுதன் சகோ வணக்கம் வணக்கம் ரவி. வாங்க Ravi, welcome welcome Ravi, thank you thank you. Dindigul.
செருப்பு அங்கேயே கழட்டி போட்டு வந்துட்டேன். என்னடா கால்லாம் ஜில்லு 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 ஜிலுங்குதுன்னு பார்த்தேன். வர்ற வழியில் இருக்கிற மாட்டு சாணியை பூரா மேய்ச்சிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். அதான் ஜில்லு ஜிலுங்குது. ஐயோ ஐயோ கொடுமையே.
கீழே கீழே இருக்கு. அது அது கீழே இருக்கு.
ஏய், ரொம்ப கிலாங்கடா.
ஆ வாங்க, சாமி கும்பிடலாமா?
சாமி கும்பிடக்கூடாதா?
சரி வாங்க, சாமி.
ஆமாம் அண்ணா, திண்டுக்கல் இது எந்த ஊர்னா? திண்டுக்கல்ல வந்து பார்த்தீங்கன்னா கூவனத்து புதூர். நீங்கள் எந்த ஊர்? எந்த ஊர் உங்களுக்கு தெரியும்? திண்டுக்கல்ல இருந்து நத்தம் போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா சிறுமலை பிரிவு தாண்டி ரெண்டு மூணு ஸ்டாப் தாண்டி இருக்குது நம்ம ஊர்.
செருப்பு தான் பாருங்க. சாமி கும்பிட்டுனா எப்படிமா நினைச்சு.
ஃபங்க்ஷன்லாம் லைவ் போடலான்னா அங்கே பூரா ரேடியோ ஓடிக்கிட்டே இருக்குமா, ஒன்றும் போட முடியாது.
பாய் நண்பர்களே, நான் போயிட்டு வரேன்.
ஏன் இதுக்குள்ள என் போட்டு
கம்பெனி போன கொடுப்பா, கம்பெனி போன
ஆ கபடி விளையாட போகுது.
கம்பெனி.
கம்பெனி ஃபோன் எங்கே இருக்குன்னு எனக்கு என்ன தெரியும்? ஆ யாருமே வேணான்னுதுங்க, வந்து சாப்பிட்டு விடு. வேணான்னுதுங்க.
நான் எடுத்துட்டு போறேன், யாராவது வாங்கிக்கோ.
ஆ
மத்தியானம் சாப்பிட்டு
வரட்டு வரட்டு. நான் போய் சாப்பிட்றேன், எனக்கு பசிக்குது. நான் போய் சாப்பிட்றேன், எனக்கு பசிக்குதுன்னு. அவருக்கு சாப்பாடு போட வேண்டியதானே? ம் பொங்கல் சாப்பிடு. என்னம்மா பிள்ளைங்களுக்கு வந்து முதல்ல சாப்பாட்டோட அருமையை முதல்ல புரிய வைக்கணும். போட்டு மல்லு கட்டிட்டு இருக்கிறதுனால தான் இது பண்ணிட்டு கிடக்குது. ஆ சரி சாப்பிடல, வயிறுன்னு ஒன்று இருக்குது, பசிக்கு எடுக்குமா எடுக்காதா?
இந்தியாவில் எப்படி சாப்பிட்டுனே பார்க்கல. மத்தியானம் எப்படி அது தெரிஞ்சா
ஆ பசிக்கவே இல்லாட்டினா அபூர்வ ஜென்மங்கள்னு விட்டுறேன் நான். போட்டு பிள்ளைகளுக்கு மல்லு கட்டி நம்மளாம் சோறு எப்படா கிடைக்கும்னு தெரிஞ்சால் அதனால போய் சாப்பிட்டுட்டு கிடந்தேன். இந்த பிள்ளைங்களுக்கு திருமண திசையெல்லாம் ஏதாவது ஒரு தின்பண்டம் கிடச்சிக்கிட்டே இருக்கிறதுனால சோத்துக்கு மரியாதைலாம் போச்சு. என்ன பண்ணுறது?
ஃபங்க்ஷன் சாமி கும்பிடு ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிருச்சுங்க. அவ்வளோதான், நான் சாப்பாடு சாப்பிட வேண்டியதாங்க. நான் அங்கே பொங்கல் வச்சு சாமி கும்பிட்றத வீடியோ போடலான்ட்டு தான் லைவ் போட்டேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மிஸ்டேக்னால சாமி பாதி கும்பிட்டுட்டு இருக்கும்போதே வந்து லைவ் கட்டாகி போச்சு. ஹாய், ஓகே, பாய். நம்ம வந்து அடுத்து பார்ப்போம், காலையில் பார்ப்போம் லைவு. இப்போ முடிச்சுக்கலாமா? Okay, thank you. யாருமே லைவ்ல இல்லை போல இருக்கே. பாய் சொல்கிறது கூட லைவ்ல இருக்கு.
நேற்றைக்கு உப்பு போட்டு வச்சுருக்காங்க போடுறேன்.
ஆ
இந்த அப்படி சொன்னாரு, அதனால அந்த குழம்பு உப்பு போடுறேன்.
ம் ம் உப்பு இல்லைனாரா?
நேற்றைக்கு உப்பு போட்டு உப்பு போட்டேன்.
ம் ம்
இதுலேயும் கீழே முடிச்சுப்பா மட்டும்தான் முடிச்சுப்பேன்.
இது என்னது? இது பொங்கலா?
ம் ம் அது துப்பாக்கி கொடுத்தது.
ம்
அந்த கூட வச்சுக்கோங்க. சோறு போட்டுருந்து வேணும்னா அந்த கொண்டாந்து பொங்கல் ரெண்டு வச்சுக்கோங்க.
ம் ம்
எங்கே மரியா
ஆ என்னது?
சோறு எங்கே போடுற?
எங்கேயும் போடலையே.
எங்கே திறக்கலையே? இது ஏன்னா அதான் சொல்லிட்டு கிடக்குது.
இது என்னன்னு பார்த்தேன். ம்
திருசோத்தை வச்சு இப்படி ஐம்பது ரூபாய் திருந்தேன்.
ம்
முடியாத அந்த கிரி போக்குது.
சாப்பாடு வைக்கும் போதே கம்மியாக வடிக்கணும்.
என்ன நாலு பேர் இருக்க, நாலு பேர் திங்காம தான் வடிப்பாங்க.
ம் ம் நான் ஒரு ஆளே எவ்வளோ சோறு தான் சாப்பிட்றது.
ம் நானும் மத்தியானம் தின்னு, முடியாத தின்னு. அந்த பிள்ளைகள் போட்டே இல்லை வச்சு.
இருந்தவள சுதா காணோம்.
லைக் டன் வாங்க ராஜுலு அசாரு. ஹாய் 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 தம்பி, நலமா சாப்பிட்டீங்களா? வாழ்க வளமுடன். இப்பதான் சாப்பிட போறேன். பொங்கல் கிடக்கு, சாப்பாடு இப்பதான் வீட்டில் சாப்பாடு. கத்திரிக்காய் கத்திரிக்காய் வந்து கத்திரிக்காய் சாம்பாரா புளிக்குழம்பான்னு தெரியல, சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். ஹனி தங்கச்சிமா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஏதோ ஒரு பஞ்சு ஒட்டி வச்சுக்கப்பா நூலு. என்ன சாப்பாடு தம்பி? வாங்க சினி ஃபீட்ஸ், welcome Riya, எப்படி இருக்கீங்க? காலையில் பல வருடங்களாக லைவுக்கே வர காணோம். பிளேட்டட் பொங்கல் விசஸ் லேட்டடா? Belated belated Pongal wishes to you all family, thank you. சாப்பிட வரலாமா? வாங்க ராஜு, சாப்பிடலாம் வாங்க, தாராளமாக சாப்பிடுவாங்க. பொங்கல் இருக்கு, பொங்கல் சாப்பிட்றீங்களா? சுதன் அண்ணா மேல் சிட்டு, சுதன் அண்ணா மேல் சிட்டா? ஹனி சாப்பிட்டாச்சா? சுதன் அண்ணா என்ன ஸ்பெஷல்? பொங்கல் தான் ஸ்பெஷல் சுரேஷு. விதவிதமான பொங்கல் இருக்கு. நாங்கள் வந்து வீட்டில் வந்து அண்ணன் பொண்ணு வந்து பெரிய பொண்ணு ஆகிட்டதுனால வீட்டில் சமைக்கலை. சமைக்கலைன்னா பொங்கல் வைக்கலை, சாப்பாடு வச்சுட்டோம். சாப்பிடுங்கள் தம்பி, அடுத்த நாள். Okay okay, bye bye bye. Master நடக்கும் நடக்கும். Why why shooting outside bro? சாமி கூட போனான். சுதன்னா மேலே காங்கிரீட் கிடையாதா? இரும்பு சீட்டு கிடக்கிறது வீட்டில் சுதன். இது வந்து கிச்சனு, இது தனியாக எடுத்து கட்டுன கட்டுனது கிச்சனு. வீடு அங்கிட்டு தனியாக இருக்கு.
கொஞ்சம் ஹால் மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கட்டினோம். கொஞ்சம் கிச்சன் பெருசாக கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சன் அங்கே அங்கேருந்து அப்புறம் அந்த சைடு ஹால் ஹால் இருக்கு. சரி, ஓகே, பாய் சுரேஷ், சாப்பிட்றேன் நான். ஓகேவா? காலையில் லைவ் பார்க்கலாம். Okay, bye.